அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போ வந்து ராஜகுமாரிக்கு பக்கத்தில் இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு வந்து இங்கே மருந்தடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து நமக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் கொடுத்துருக்காரு. கீழே வந்து தயிர் மருந்து வந்து பயன்படுத்தி. இப்போ அதுக்கப்புறம் இந்த மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு மருந்து அடிக்கணும் அப்படின்னாரு. லைட்டாக மழையும் கூட. அப்புறம் நின்னதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து அந்த ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆக்டிவ் ட்ராப்பு சுரக்ஷா கூட வந்து புழுவுக்கு ஒரு மருந்து போடுறாரு. மருந்து போட்டு இப்போ காம்போவாக நம்ம அடிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு சுரக்ஷா மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தார். இந்த டைம் வந்து நார்மலாக வந்து ஒரு வெட்டிங் ஏஜென்ட் தான் வந்து நார்மலாக ஒட்டும் பஸ்ன்னு சொல்லி ரெகுலர் மார்க்கெட்டில் வாங்குறது வாங்கியிருந்தார். இந்த டைம் வந்து நம்மளோட ஆக்டிவ் ட்ராப்பும் பயன்படுத்த போகிறார் அவர். இதுக்கும் பழசுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் அடிக்கிறவர்கிட்டையும் நம்ம கேட்கலாம். அவர் வந்து ரெகுலராக மருந்து அடித்து கொடுத்துட்டு இருக்கிறவர். அதே மாதிரி அந்த காட்டுக்காரரும் அடிப்பார். இப்போ என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த அடித்து முடிச்சுட்டு அவங்ககிட்டயும் ஒரு வீடியோவாக நம்ம எடுக்கலாம். இப்போது எதுக்கு இந்த ஆக்டிவ் ட்ராப் பயன்படுத்தணும் அப்படின்னா, லீஃபில் வந்து ஒரு வேக்ஸ் கோட்டிங் இருக்கும். இப்போ நம்ம ரெகுலரான ஒரு ஒட்டும் பசை போடுறோம் அப்படின்னா அந்த மருந்து வந்து பட்டு அப்படியே கீழே ஸ்ப்ரெட்டாக, அது ஸ்ப்ரெட்னா கீழே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஒழுகிரும். ஆனால் நம்ம இந்த ஆக்டிவ் கொடுக்குறப்போ அந்த ஸ்ப்ரெட்டனிங் பண்ணும். அதே மாதிரி அப்சர்வர் பண்ணும் அந்த லீஃபில். அந்த லீஃப் வந்து அப்படியே உள்ள அந்த மருந்து இது. அதே மாதிரி மருந்து இந்த லீஃபோட பேக் சைடில் பட்டாலும் மருந்து வந்து அப்படியே கீழே விழுகாமல் அப்படியே பிடிச்சி நின்றுக்கும். அது நிற்கிறப்ப நம்ம மருந்து செலவுகளும் குறையும். அதே மாதிரி வந்து நம்ம மருந்து வந்து மிஸ்டாக புகையாக போகாமல் அப்படியே கீழே ஊற்றாமல் வந்து அது நிற்கும். அப்போ வந்து நமக்கு வந்து அந்த மருந்து செலவும் குறையும். அதே மாதிரி நம்ம நோய்க்கோ அல்லது சொறிக்காய் எதுக்கு நம்ம அடித்தோம்னாலும் அந்த கண்ட்ரோல் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் அந்த மாதிரி லாங்காக தள்ளி கொடுக்கும் மருந்துகளும் அந்த மருந்து எஃபிஷியன்சியாக இருக்கும். நம்ம அதை பார்க்கலாம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் அவரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
தண்ணி அப்படி கெட்டியாயிரும்.
நல்லா.
இப்போ இது வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு போயிருக்காரு. இந்த ஸ்ப்ரே பண்ணினதில் இப்போ பாருங்கள், இந்த லீஃபில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி நிற்குதுன்னு. இப்போ அடித்த மருந்து வந்து அப்படியே நிற்கும் லீஃபில் பின்னாடி எல்லாமே. அதே மாதிரி ஒரு ஷைனிங்காக இருக்கும் அந்த இது மருந்து. இப்போது இந்த லீஃபெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அந்த மருந்து வந்து அப்படியே நிற்கும். இது அப்படியே உள்ளே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆக ஆக இது வந்து உள்ளே அப்படியே அப்சர்வ் ஆகிரும். அப்போ நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா அந்த லீஃபுக்கு நம்ம பின்னாடியும் படும், சில இடங்கள்ல முன்னாடியும் படும். இப்போ இப்போ நம்ம ஒரு மருந்துக்கு வந்து இப்போது அடிக்கிறோம் அப்படின்னா அப்போ பின்னாடியும் பட்டு நின்னா தான் நமக்கு வந்து அந்த மருந்து அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மருந்து அடித்து பூரா பாதி ஒழுக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கிறது மருந்து வந்து இப்போ கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம தொடர்ந்து வந்து அதிகமாக அந்த நாள் கம்மியானதில் திருப்பி திருப்பி அடிக்கிற மாதிரி வரும். இப்போ நீங்கள் மருந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த ஆக்டிவ் ட்ராப்னு புதுசாக அந்த ஒட்டும் பசை போட்டிருந்தோங்க.
இப்போது நீங்கள் ரெகுலராக அடிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் பார்த்தீங்க?
இது நல்லா குளிப்பிச்சு அடிக்கல, அவ்வளோ ஒழுகுற மாதிரி எனக்கு தெரிலண்ணே.
சரிங்க.
கொஞ்சம் பிடிச்சி நிற்கிற மாதிரி தான் இருக்குது. போன தடவை அடித்தப்போ நல்லா குளிப்பிச்சு அடித்தாலும் அப்படியே போயிடுது, அடிக்க அடிக்க ஒழுகி நல்லா போகுது. இது எவ்வளோ குளிப்பிச்சு அடித்தாலும் அப்படியே அதே ஒரு பிடிச்சி நிற்கிது, ஒழுகுற மாதிரி தெரில. இது செடியிலே இருக்க மாதிரி தான் இருக்குது.
சரி சரிங்க. நீங்கள் என்ன இப்போது நம்ம அடிக்கிறப்ப ஃபுல்லாக நம்மளே நனைஞ்சு வருவோம்.
ஆமாம், அந்த மாதிரி நான் நனையலை, நான் துண்டு கூட கட்டல, ஒரு நனவும் இல்லை, அப்படியே பிடிச்சி நிற்கிறேன்.
ஆ சரி சரிங்க.
என்ன தான் அடித்தாலும் செடியில் அப்படியே பிடிச்சி நிற்கிது.
பிடிச்சி நிற்குதுங்க.
எனக்கு ஒன்றும் மருந்து கீழே ஒழுகுன மாதிரி ஒரு இதெல்லாம் தெரியலை.
சரிங்க. ஏன்னா போன டைம் வந்து வேறு எதாவது பசை போட்டிருந்தோன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணே, வேறு ஏதோ பச அண்ணன் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வரும்டா அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். உங்கள் பேர் தான் சொல்லி வெயிட் வாங்கலை, வேறு எங்கேயும் வாங்கலை, இதுதான் வரும்னு சொன்னார். ஆனால் நான் எதிர்பார்க்கல, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி சரி. இந்த அளவுக்கு.
பட் நல்லா இருந்துச்சு.
சரி சரி. இப்போ அடிக்கிறப்பங்க இந்த பயங்கரமாக அந்த காற்றுலாம் அடித்தா போகும் இல்லைங்களா, மிஸ்ட்டு மாதிரி அப்படியே?
இல்லைண்ணே, போகலண்ணே, அப்படி எதுவுமே போகல, கரெக்டாக இருந்துச்சு.
சரி சரிங்க.
நீங்கள் சொல்கிற அந்த ஸ்ப்ரே வந்து போகுன்றீங்களே, அப்படியெல்லாம் போகவே இல்லை.
ஆ இந்த ஆ ஏன்னா இப்போ காற்றடிச்சுன்னு வைங்க, நம்ம ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு இருப்போம், இன்னொரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, இது கரெக்டாக நம்ம எதை பார்த்து அடிக்கிறோமோ அதே அந்த இதில் தான் போகுது.
சார்பாக உங்களுக்கு
ஷார்ப்பாக அதில் தான் பாயிண்டில் தான் விழுகுது, வேறு எங்கிட்ட தனியெல்லாம் ஒன்றும் போகல.
போகலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயும் அடித்தோம், மேலே இந்த பேக் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் அப்படியே உங்களுக்கு.
ஆமாண்ணே, அது வந்து இப்போ நானே பார்த்தேன். பேக் சைடு வந்து அடித்த நிமிஷம் பேக் சைடு விழவே இல்லை சுத்தமாக, தண்ணி கீழே விழலை, அப்படியே பிடிச்ச மாதிரி தான்.
சரிங்க. கீழே விழு.
நான் ரெண்டு மூணு தடவை சும்மா அடித்து பார்த்தேன், விழலை, அப்படியே தான் பிடிச்சி தான் நின்றுச்சு.
சரிங்க. ஏன்னா இப்போ நம்ம மருந்து இப்போ வந்து அடிக்கிறாங்க, ரெகுலராக அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும்.
ஆமாம்,
ஸோ இது வந்து அந்த வேஸ்டேஜ் இல்லாமல்
மருந்து சிக்கனமாக செலவழியாமல் கரெக்டாக செடிக்கு ஏற்ற மாதிரி நிற்கிதுண்ணே.
ஆ நிற்குதுங்க.
அவ்வளோதான்
இப்போ அந்த அதே மாதிரி இந்த மருந்து ஸ்மெல் வந்து பயங்கரமாக வரும். நீங்கள் நான் ரொம்ப ஆ
எதுனே மருந்து ஸ்மெல். ஆமாம், எனக்கு அந்த பசை ஊற்றுனதுக்கப்புறம் தெரில சுத்தமாக, அவ்வளோ ஸ்மெல்லும் இல்லை, எதுவுமே ஒரு இதே மாதிரி அடித்த மாதிரியே தெரில, மருந்தடி மாதிரியே தெரில.
ஆ இப்போ ஏன்னா உங்களுக்கு இல்லைன்னா அடித்து நம்ம மூஞ்சி எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
இல்லைண்ணே, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
எதுவுமே உங்களுக்கு ஃபீல் பண்ணல.
ஃபீல் பண்ண நான் வந்து பக்கெட்டில் கலக்கும் போதே பார்த்தேன் பஸ்ஸை, அவ்வளோ தண்ணி ஊற்றி கல இவ்வளோ தான் ஊற்றினோம், நல்லா ஒரு இது இருந்துச்சு, பார்த்தேன் கலக்கும் போதே.
சரி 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 சரி.
ஆமாம், அது ஒன்று இருக்குது.
இப்போ நீங்கள் அடிச்சுட்டு வந்தால் கைகால் எரிச்சல் பாதிப்பு.
அப்பா அடிக்கிறவங்களுக்கு தான் பயங்கர பாதிப்பு.
ஏன்னா இப்போ புழுசாகுதோ இல்லையோ, அடிக்கிறவங்க சீக்கிரம் பாதிப்பாயிர மாட்டிருக்கு.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இது இல்லைண்ணே.
அந்த அதுக்காக தான் கேட்டேன்.
எனக்கு இருமல் தான், ஆனால் தெரில. அடித்த போன தடவை கூட பயங்கர காட்டில் ஒரு எரிச்சல் ஜலதோஷமாக இருந்துச்சு.
ஆ
இந்த வட்டம் அப்படி ஒன்றுமே தெரில, நல்லா இருந்துச்சு, ஸ்மூத்தாக இருந்துச்சு.
தெரியல.
ஒரு மருந்தும் செலவழியாமல் செடிக்கு நல்லா நல்லா குளிப்பாட்டி அடித்து அவ்வளோ எனக்கு வேஸ்ட்டான மாதிரி தெரில, நல்லா இருந்துச்சு.
சரி சரி தெரிலைங்க. சரிங்க. அதாங்க, ஏன்னா நீங்கள் மருந்து ரெகுலராக பண்ணுறவர். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கம்பெனிக்காக இந்த பொருள் சூப்பராக இருக்கும் அப்படி இருக்குன்னு சொன்னாலும், பட் அடிக்கிறவங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. நான் இன்டர்வியூக்காகலாம் சொல்லலை, நான் அண்ணன்ட்டே சொன்னேன், ராஜேஷ் அண்ணன்ட்ட, நல்லா தானே இருக்குது, அவ்வளோ வேஸ்ட் ஆக மாட்டேங்குது, ஒட்டி பிடிச்சி தான் நிற்கிது.
சரிங்க. சரி சரிங்க.
அவர் கூட ஒரு டவுட் அடித்தார், நீங்கள் தான் அப்படின்னு சொல்லணும் எப்படின்னு சொல்லுங்கள், அடுத்த வட்டம் வாங்குவோம்னு. நல்லா தானே இருக்குது, போன வட்டம் கட்டியும் இந்த பஸ்ஸு நல்லா தான் இருக்குது அப்படின்னு.
நல்லா தான். சரிங்க. அதுக்கு தான் கேட்டேங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ம் ரொம்ப சரி.
நன்றிங்க.